கெருகம்பாக்கத்தில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இன்று காந்தி ஜெயந்தி முன்னிட்டு இந்தியா முழுவதிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், இதன் ஒரு பகுதியாக சென்னை அடுத்த கெரும்பாக்கம் பகுதியில் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆலந்தூர் சட்டமன்ற இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் வருண் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் ஜோஷ்வா ஜெரார்ட் அவர்கள் கலந்து கொண்டு கெரும்பாக்கம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பத்தில் காங்கிரஸ் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் சிறுவர்களுக்கு நோட்டு, பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட வர்த்தக பிரிவு தலைவர் ரவி, மாவட்ட துணைத் தலைவர் ஆசாமூர்த்தி, மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்தி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.